எல்லோருக்கும் வணக்கம். தங்க நகைகள் பெண்களுக்கு அழகுக்கு அழகு சேர்க்கும். ஆனால் இந்த தங்க நகைகளை இடுப்பிற்கு கீழே அணியக்கூடாது என சொல்கிறார்கள். ஏன் அப்படி சொல்கிறார்கள் பார்ப்போம். தங்கமும் மகாலட்சுமியின் அம்சம். ஒரு அழகான பெண்ணை பார்த்தால் மகாலட்சுமி மாதிரி இருக்குன்னு சொல்வார்கள். அல்லது கல்யாணமாகி ஒரு பொண் வீட்டிற்கு வந்தால் அந்த மகாலட்சுமியே வருகிறாள் என சொல்வார்கள். ஏனென்றால் ஒரு பெண் ஒவ்வொரு வயதிலேயும் ஒவ்வொரு பருவத்தை எட்டுகிறாள். அந்த ஒவ்வொரு பருவத்திலும் மகாலட்சுமி ஒவ்வொரு இடத்தில் வாசம் செய்கிறாள். கன்னியாக இருக்கும் போது காதுக்கு கீழ்ப்பக்கம் கழுத்து பகுதியிலும், திருமணமான பிறகு அவள் வைக்கும் நெற்றி பொட்டில் மேற்வகிட்டில் வாசம் செய்வாளாம் மகாலட்சுமி. அதனால்தான் பெண்கள் தலை சீவாமல் இருக்கக்கூடாது, திருமணமானதும் நெற்றியில் பொட்டு வைக்க வேண்டும் என பெரியவர்கள் சொல்வார்கள். நல்ல மனமும் உதவி செய்யும் குணமும் கொண்ட எல்லா பெண்களும் எப்போதும் மகாலட்சுமியின் அம்சம்தான். அதே போல தங்கமும் மகாலட்சுமியின் அம்சம்தான். அதனால்தான் தங்கத்தை இடுப்புக்கு கீழ் அணியக்கூடாது என்பார்கள். அதே போல தங்க கொலுசு போடுவதும் தவறாகும். தங்கம் சாஸ்திரத்தில் லட்சுமியின் உலோகமாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால்தான் கால்களிலெல்லாம் தங்கம் அணியக்கூடாது. மெட்டியெல்லாம் வெள்ளியில்தான் செய்ய வேண்டும். கொலுசும் வெள்ளியில்தான் அணிய வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. ஏனென்றால் லட்சுமியின் அடையாளமாக சொல்லப்பட்டிருப்பதால் இடைப்பகுதிக்கு கீழ் தங்கத்தை கொண்டு போகக்கூடாது. இடைப்பகுதி வரைக்கும் தங்க ஆபரணங்கள் அணியலாம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.